ஒரு கனத்த இதயத்தோடு வருத்தத்தோடு தான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். 11ஆம் தேதி நவம்பர். இந்த நவம்பர் வந்தாலே அடிக்கடி ஏதாவது ஒரு துர் நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. 26/11 26 நவம்பர் மும்பையில் மிகப்பெரிய தாக்குதல். இப்போ 11ஆம் தேதி அதே நவம்பர் மாதம் 2025 Delhi யில் வெடிபொருள் பல பேர் இறந்து போயிருக்காங்க. 12 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்க. பல பேர் மிக அதிக அளவில் காயமடைந்து லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்களுடைய நினைவாக எழுப்பப்பட்டுள்ள ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் மருத்துவ உதவி பெற்று வருகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப வருந்தக்கூடிய நிகழ்ச்சி. இறந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய பிரார்த்தனைகள். அவர்களது குடும்பத்திற்கு TM Infotainment சார்பாக ஆழ்ந்த இரங்கல்கள், வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை பற்றி உங்கள் கூட எதெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்ம இத்தனை நாள் எதை மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம், அதாவது இந்த பயங்கரவாத செயல்கள் எதனால நடக்குது அப்படின்னு ஒரு நேரேட்டிவ் நம்ம மைண்டில் செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், அதுக்கப்புறம் சமூக அவலங்கள் அப்படின்னுலாம் பரப்புரைகள்லாம் செய்யப்பட்டு ஏதோ ஏழைகள், படிப்பு அறிவு இல்லாதவர்கள், சமூகத்தின் அடிமட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் அவர்கள்தான் இந்த மாதிரி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு ஒரு பரப்புரை செய்யப்பட்டது. இதன் கூடவே அடிக்கடி என்ன சொல்லப்படுவது அப்படின்னா, பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக பரப்பப்பட்டு நம்ம மனசில் பதிய வச்சுட்டாங்க. மூளையிலையும் மனசுலையும் பதிய வச்சுட்டாங்க. அது கிடையாது அப்படிங்கிறது சமீப காலம் இல்லை, கடந்த ஒரு 25-30 ஆண்டுகளாகவே நம்ம உணர்ந்து வருகிறோம். பல பயங்கரவாத நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது எல்லாத்துலேயுமே மதம் சார்ந்ததாக தான் இருக்குது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது 1947க்கு முன்னாடியே இந்த மாதிரி பலவிதமான போராட்டங்கள், தகாத நடவடிக்கைகள், ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிரான தாக்குதல்கள் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது இன்னி வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மதத்தின் மீது அவ்வளவு ஒரு பிடிமானம், அதாவது ஒரு வெறித்தனமான பிடிமானம், இதை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டுள்ளார்கள். அது நிதர்சனமான உண்மை, இதை மறுக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த காலங்களில் இருந்த நேரேட்டிவ் இது ஏதோ ஒரு சாமானியர்கள் தான் இந்த மாதிரி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம மனசுல பதிய வச்சுட்டாங்கன்னு சொன்னேன். மேல்தட்டு மக்கள் அல்லது படித்தவர்கள் இதில் ஈடுபட மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பரப்புரையும் செய்யப்பட்டது. அது பொய் அப்படிங்கிறத பல தகவல்களோட இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எடுத்து வைக்கிறேன். நம்ம ஒன்றொன்னா ஒரு ஒரு பாயிண்டாக பார்க்கலாம். எதனால அது பொய் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்னாடியிலிருந்தே, ஏன்னா பங்களாதேஷில் நடக்கிறது, வெஸ்ட் பெங்காலில் பல அராஜகங்கள் நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் பல நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, வெடிபொருள்.
இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பல நாட்களாகவே சேகரித்து வைத்திருந்த தகவல்கள் இந்த சமயத்தில் எனக்கு கொஞ்சம் கை கொடுத்து உதவியாக இருந்தது. அதைத்தான் அவங்க கூட ஷேர் பண்ணேன். இதில் முதல் கேஸாக நான் எடுத்துக்க போகிறது வந்து டாக்டர் அப்துல் அஹாத் குரு அப்படிங்கிறவர். இவர் வந்து காஷ்மீரை சேர்ந்தவர். காஷ்மீரை சேர்ந்த ஒரு டாக்டர். எந்த மாதிரியான டாக்டர் அப்படின்னா தோரியாக் மற்றும் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், அப்பேற்பட்ட டாக்டர். இவரை பத்தி நான் இப்ப சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே 1990களில் நடந்தது, காஷ்மீர்லயே நடந்தது. இவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு பெருமைக்கு உள்ளானவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர்ல முதன் முதலாக ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செஞ்ச ஒரு கார்டியாக் சர்ஜன் இவர் தான். அதன் மூலமாக பயங்கர பேர், புகழ் மற்றும் மரியாதை, மதிப்பு எல்லாத்தையுமே அவர் அளிக்கப்பட்டது. மக்களால ரொம்ப கொண்டாடினாங்க, அருமையான டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தவிர அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சௌரா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட், SOURA, அந்த சௌரா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்னு ஒன்று ஸ்தாபிச்சு அதுல மக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாரு, உதவிகளை செஞ்சார். இதெல்லாம் ஒரு பக்கம் அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நற்பெயரை சம்பாதிச்சார். இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் குறிப்பிட விரும்புறேன். என்னன்னா, இஸ்லாம்ல வந்து மருத்துவம் இருக்கு, அது மறுக்கப்படவில்லை. ஆனால் மருத்துவத்திற்காக கொடுக்கப்படும் உதவித்தொகையோ அல்லது மெடிக்ளைம் அப்படின்னு சொல்றது அது மறுக்கப்பட்டுள்ளது. அது வந்து பாவச்செயல்னு சொல்லப்பட்டது. அதெல்லாம் நிறைய இருக்கு. ஹராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட ஒருபடி மேல போயிட்டு பாத்தீங்கன்னா, கிறிஸ்டியானிட்டியில பொதுவாகவே மருத்துவ உதவி நாடக்கூடாது, மருந்துகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு. எல்லாமே அவர்களுடைய கடவுளான ஜீசஸ் கிரைஸ்ட் பார்த்துப்பார், அவர் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோட்பாடு, கொள்கை. அதுலேயும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெந்தகோஸ்தே அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அதுல ஒரு பிரிவு. அது இஸ்லாத்துலயும் சரி கிறிஸ்டியானிட்டிலையும் சரி பல பிரிவுகள் இருக்கு. அது என்னமோ வந்து இந்துவிசத்துல மட்டும்தான் பல பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிடையாது. இந்துவிசத்துல வந்து செய்யற தொழில் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பிரிவுகள் தானே தவிர ஏற்றத்தாழ்வுகள் மூலமாக ஏற்பட்ட பிரிவுகள் கிடையாது. இவங்க இதுல அப்படி கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பிரிவுகள் தான் எல்லாமே. கிறிஸ்டியானிட்டியா இருக்கட்டும் சரி, அது ஒரு பக்கம். அந்த பெந்தகோஸ்தேல என்ன பண்ணுவாங்கன்னா மருந்தே சாப்பிட மாட்டாங்க. ஜுரம் வந்தா கூட ஒரு பேராசிட்டமால் கூட சாப்பிடக்கூடாதுன்றது அவங்களுடைய கோட்பாடு. ஒரே இதுனா பிரார்த்தனை, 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 முட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரிதான் ப்ரொட்டஸ்டன்ட்டும் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அவங்க அப்படிதான் செய்வாங்க, டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை யாரால இருக்குன்னா சிஎம்சி வெள்ளூர். அதை தவிர வெளியில வேற வச்சிருக்காங்க நிறைய இடத்துல. இப்ப வந்துருச்சு, 2-3 இடத்துல அவங்க பிரான்ச் வச்சிருக்காங்க. Christian medical college and hospital. So அதை பத்தி நம்ம பிரஸ்தாபிக்கணும். இப்ப இந்த அப்துல் அஹாத் குரு அவர்களை பத்தி பேசணும்னா, நான் சொன்ன மாதிரி அவர் இந்த சௌரா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிச்சு காஷ்மீர்ல நிறைய உதவிகள்லாம் செஞ்சார். இதை பத்தின தகவல்கள்லாம் படிச்சுக்கிட்டே வரும்போது தான் சில தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இருந்தது. இவர் நடத்திக்கிட்டு வந்த அந்த மருத்துவ தொழிலோ அந்த மருத்துவமனையோ அது வந்து ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன் மாதிரி, முன்னாடி அது ஒரு திரை மாதிரி தான் இருந்திருக்கு. அதற்கு பின்னாடி வந்து இவர் பலவிதமான மதம் சார்ந்த அடிப்படைவாத ரேடிக்கல்ஸ் சொல்லக்கூடிய வகையில பலவிதமான தகாத செயல்கள்ல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். அதுதான் அவருடைய மெயின் அஜெண்டா. மருத்துவம் வந்து ஒரு திரை மாதிரி முன்னாடி வச்சுக்கிட்டு தன் மேல எந்த குற்றச்சாட்டோ சந்தேகமோ வராத அளவுக்கு அவர் நடந்துகிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை எப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து JKLF, Jammu Kashmir liberation front அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தது. அவங்க வந்து ஜம்மு காஷ்மீரை இந்தியாவிலிருந்து தனித்து பிரித்து தனி நாடாகவே அறிவிக்கணும் அப்படிங்கிற போராட்டத்துல பல பத்தாண்டுகளாக 1947ல இருந்தே இருக்காங்க. அதுல இன்னைக்கும் இருக்கு. அது ஒரு மாதிரி அடக்கி வாசிக்கிறாங்க இன்னைக்கு தேதியில. ஏன்னா ஆர்டிகல் 370, 35A இதெல்லாம் எடுத்தாச்சு. அதோட இல்லாம அது யூனியன் டெரிட்டரி. காஷ்மீர் மிக மிக முக்கியமான மாநிலம் இந்தியாவிற்கு. எதனாலலாம் எல்லை பகுதி பாதுகாப்பு மிக மிக அவசியம். ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் சைனா, இதனுடைய தொந்தரவு நிறைய இருக்கு. அதனால காஷ்மீர், அதை தவிர சியாச்சின் கிளேசியர் மிக மிக முக்கியமான ஒரு இடம் நம்ம. அதனால இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக பலப்படுத்துவதற்காக சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டது, 35A நீக்கப்பட்டது, யூனியன் டெரிட்டரியாக மாற்றப்பட்டது, எல்லாம் இருக்கு. ஆனா இந்த JKLFக்கு இந்த அப்துல் குரு அவர்கள் ஐடியாலஜிக்கல் சீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கொள்கை சார்ந்த ஒரு தலைவராக எல்லா விதமான அறிவுரைகள், முன்னெடுப்புகள் எல்லாத்தையும் இவர் செஞ்சிருக்காரு. இது ஓப்பனா வெட்ட வெளிச்சத்துல செய்தித்தாள்கள்ல வந்திருக்கிறதா. JKLF chief ideologist யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அப்துல் அஹாத் குரு. மிகச்சிறந்த கார்டியாலஜிஸ்ட், குவாலிஃபைடு பர்சன், அந்த மாதிரி இருக்கிறவர் இந்த வேலையில ஈடுபட்டிருக்காரு. ஆக இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவருடைய மருத்துவம் எல்லாமே ஒரு திரை, அதற்கு பின்னாடி தான் அவருடைய முக்கியமான அஜெண்டா நடந்தது. சரி, இப்ப இவர் வந்து யாரால தூண்டிவிடப்பட்டார், யாரால முன்னெடுப்புகள்லாம் செய்யப்பட்டார் அப்படின்னா, வழக்கம் போல பாகிஸ்தான், அதனுடைய உளவு ஸ்தாபனமான ISI, அப்புறம் பாகிஸ்தானுடைய ஆர்மி, இவங்க தான் இந்த JKLF போன்ற பல குழுக்களுக்கு காஷ்மீர்ல ஆதரவு, அதாவது லாஜிஸ்டிக் சப்போர்ட், பண உதவி செய்வது, ஆயுதங்களை கொடுப்பது, அதை தவிர பயங்கரவாதிகளை பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு உள்ள அனுப்புவது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இந்தியாவினுடைய வளர்ச்சி, பொருளாதாரம் எல்லாத்தையுமே சீர்குலைத்து காஷ்மீரை தனி நாடாக எடுத்து செல்லணும். இதுதான் அஜெண்டா இவங்களோடது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இந்த JKLFO இல்ல மற்ற குழுக்களோ செய்ய முடியல. ஏன்னா எப்ப பாரு ஏதாவது ஒரு எலெக்ஷன் வைப்பாங்க, அதுல வந்து இந்த ஷேக் அப்துல்லா, அதுக்கப்புறம் ஒமர் அப்துல்லா, இவங்களுடைய நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சியும் அதனோட இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி ஜெயிச்சு ஆட்சிக்கு வருவாங்க. இல்லைன்னா மெஹபூபா முஃப்டியோ இல்ல அவருடைய தலைவர் சையத் முஃப்டியோ, மௌலானா முஃப்டி அப்படின்னா அவங்க கட்சி ஆட்சிக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்களால நினைச்சபடி செய்ய முடியல. ஆனா காஷ்மீர் என்னைக்குமே ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே இருக்கு. இதுலதான் 1990கள்ல காஷ்மீர்ல ஒரு மிக மிக கொடூரமான மனித குலத்திற்கே ஒரு அவமானப்படக்கூடிய அளவுல மதத்தின் பெயரால் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு அராஜகம் நடந்தது. அது இந்துக்கள் ஜெனோசைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் எல்லாருமே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அது வந்து இந்த மூணு வார்த்தை சொல்லுவாங்க மசூதிகள்ல வந்து இந்த மூணு வார்த்தை, ரலீவ், கலீவ், சலீவ் அப்படிங்கிறது. அதாவது ஒண்ணு மதம் மாறு, இல்லைன்னா நீ கொல்லப்படுவாய், இல்லையா ஓடி போயிடு. பல பேர் அந்த இடத்த விட்டு ஓடி வந்துட்டாங்க. என்னுடைய இந்த தகவல்களை வந்து நான் சுனந்தா வசிஷ்ட் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காங்க, காஷ்மீரி இந்து. அவங்க காஷ்மீர்லயே இருந்த குடும்பம் பல பத்தாண்டுகளாக. அவர்கள் இந்த 1900 இந்துக்களுக்கு எதிராக நடந்த ஒரு கொடூரமான செயல்ல பாதிக்கப்பட்ட குடும்பம். இவங்க வந்து ஒரு பத்திரிகையாளர், சிறந்த பத்திரிகையாளர், அருமையா எழுதுவாங்க. அவருடைய சில தரவுகளையும் தவிர காஷ்மீர் டைம்ஸ், அப்புறம் வேற இந்த ரெண்டு மூணு ஐட்டம்லாம் இருக்கு, அதிலிருந்து எடுத்த தரவுகள் மூலமாகத்தான் இந்த செய்திகளெல்லாம் அவங்க கூட ஷேர். அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. காஷ்மீரை விட்டு வெளியே வர வேண்டிய, வெளியேற்றப்பட்டார், வலுக்கட்டாயமாக வெளியேற்ற, அவருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டார், நெருப்பு வைத்து கொளுத்தப்பட்டது. அவ்வளவு அவதிக்கு உள்ளானவர் வந்து பல தரவுகளை எழுதியிருக்காங்க. அதை தவிர இன்னைக்கு காஷ்மீர் ஃபைல்ஸ்னு சினிமாவே வந்திருக்கு. நீங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க நிறைய பேர். அதுல சொல்லப்பட்டது வந்து கொஞ்சம் சினிமாத்தனம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நான் பார்க்கல, ஏன்னா எனக்கு வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த இதுல வந்து ஒரு சினிமாத்தனமாக சொல்லியிருப்பாங்கன்னு இருந்தாலும் கூட பலரால என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா 70-80% உண்மையைத்தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சினிமாத்தனம் இருந்தது அந்த படத்துல அப்படிங்கிறது தான். சரி, அது ஒரு பக்கம். அவர்கள் மூலமான தரவு, அவங்க தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடுத்ததா சில பாயிண்ட் எல்லாம் நம்ம பார்க்கணும். ஆக மொத்தம் என்ன அப்படின்னா இந்த JKLF Pakistan உளவுத்துறை, பாகிஸ்தான் ஆர்மி மற்றும் அரசாங்கம் அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ காஷ்மீரை பிரித்து தனினா அது விரைவாக செயல்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது. இந்த JKLF அப்பதான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இதனுடைய தலைவராக யாசின் மல்லிக் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பல தகாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அவர் பேர்ல நூத்துக்கணக்கான கேசஸ் இருக்கு. அவரை அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சியில வரும்போது அவர் விடுதலை செய்யப்பட்டார். வழக்கம் போல நீங்க எல்லாரும் கேட்கறீங்க இல்லையா ஒரு கேள்வி, ஏன் சார் வந்து இதை பேன் பண்ண முடியாது? இப்ப அந்த மம்தா பானர்ஜி வீடியோல வந்து பல பேர் கருத்து என்ன போட்டிருந்தீங்கன்னா, ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாது, ஏன் அந்த அரசாங்கத்தை ஆர்டிகல் 356 வச்சு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வர முடியாது, இது ஏன் செய்ய முடியாது, அது ஏன் செய்ய முடியாதுன்னா நம்ம சிஸ்டம் அந்த மாதிரி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு சில சலுகைகள், சில அதிகாரங்கள், சில அனுமதிப்புகள் கான்ஸ்டிடியூஷனால தரப்பட்டிருக்கு இந்திய அரசியல் சட்டத்தின் மூலமா. அதை மீறி மத்திய அரசு ஒன்றும் செய்ய முடியாது. நாட்டினுடைய பாதுகாப்புன்னு வந்தா தான் ஏதாவது செய்ய முடியும். இப்ப எப்படி சிறப்பு அந்தஸ்தை எடுத்ததுனாலதான் ஒரு யூனியன் டெரிட்டரா மாற முடிஞ்சது ஜம்மு காஷ்மீர், லடாக் போன்ற ரீஜன். அதனால புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் எடுத்தம் கவிழ்த்தம் செய்ய முடியாது. காங்கிரஸ் பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஜனநாயக முறையில ஆட்சியை செய்யல. அவங்க செஞ்சது எல்லாமே ஒரு தனிப்பட்ட நபர்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரியும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த விதமாகவும் தான் அவங்க ஆட்சி நடத்திருக்காங்க. இதுக்காக ஒரு சில தகவல்களை வச்சிருக்கேன். அது ஒரு தனி வீடியோவா உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். அப்ப உங்களுக்கு புரியும். உங்க கூட ஷேர் பண்ணும்போது எப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி காங்கிரஸ் நடத்திருக்கு. ஆனா கையில வந்து கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை தூக்கிக்கிட்டு ராகுல் காந்தி அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆக மொத்தம் அந்த மாதிரி எல்லாம் எடுத்தேன் கவிழ்த்தேன். ஏன்னா எது எடுத்தாலும் நமக்கு உடனே கோர்ட் வந்துடும். இப்ப ஒண்ணும் இல்லை, யாசின் மல்லிக்கை வந்து கோர்ட் விடுவிச்சுட்டாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணதுல இருந்து விடுவிச்சு. சரி, அவர் என்ன பண்ணாரு அதை தான் பாருங்க நீங்க வேடிக்கை. இதே யாசின் மல்லிக்கைத்தான் மன்மோகன் சிங் வந்து தனது அலுவலகத்துக்கு வரவழைச்சு பாராட்டி பெருமிதமாக பேசியிருக்காரு. அவரோட உலா அப்படியே கொஞ்சம் குலாவி இருக்காரு அப்படி. அந்த மாதிரி ஒரு இப்ப வந்து அவர் மேல நான் நூற்றுக்கணக்கான பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபட்டதாக அவர் மேல வழக்குகள் இருக்கு அப்படின்னா ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரியை அவரை கூப்பிட்டு வந்து பாராட்டி பேசுறாரு, அவரோட கொஞ்சம் குழாவறாரு அப்படின்னா கோர்ட்டோ இல்ல லாயரோ எப்படி அவங்கள பத்தி அவருக்கு மேல ஒரு சந்தேகம் வரும், என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியும்? அதனால இதனுடைய தயவு செஞ்சு இந்த பின்புலத்தின், அதாவது இந்தியால வந்து அரசு இன்னைக்கு என்டிஏ அரசு, பாரத பிரதமராக மோடி இருந்தாலும் சிஸ்டம் இன்னும் கரப்டாகத்தான் இருக்கு. கேவலமான ஒரு சிஸ்டத்தை நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுல இருந்து வெளியே வர்றதுங்கிறது தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் வர முடியும். ஸோ இப்போ இந்த எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த JKLFனால செய்ய முடியலன்னு உடனே உடனே என்ன பண்ணாங்கன்னா பாகிஸ்தான்ல, நான் சொல்றது எல்லாமே 1990க்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. அவங்க வந்து பாகிஸ்தானிலே இருந்தே பலவிதமான பயங்கரவாத குழுக்களை உற்பத்தி செஞ்சாங்க. உற்பத்தின்னு நான் சொல்றது மேனுபேக்சர்னா, அது என்ன சொல்றாங்க அப்படின்னா பயங்கரவாதிகளின் உற்பத்தி கூடமாக பாகிஸ்தான் விளங்குகிறது அப்படின்னு பல நாடுகள்ல தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எந்த மாதிரி அப்படின்னா எல்லாமே மூன்று எழுத்து இயக்கங்கள் எந்தெந்த மாதிரி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, EMனு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் ஹிஜதின் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, டின்னு ஒண்ணு இருக்கு. இது மாதிரி பல விதமான இது எல்லாமே அங்க இருந்திருக்கு. அது எல்லாமே பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம், SI மற்றும் ஆர்மி இவங்களால உருவாக்கப்பட்டு இவங்களுடைய மெயின் குறிக்கோள் என்னன்னா இந்தியாவை தாக்கணும், காஷ்மீரை விடுவிக்கணும், அது தனி நாடா அறிவிக்கணும். இப்படித்தான் இவங்களுடைய முன்னெடுப்பு. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த குழுக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த JKLF மேல இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறையும் போது நீங்க நம்ப மாட்டீங்க, ஹிஸ்புல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 1993ல ஏப்ரல் மாதம் இதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்தி என்ன, 1993 ஏப்ரல் மாதம் இதே இந்த அப்துல் அஹாத் குரு கார்டியாக் சர்ஜன் அவரை கடத்தி கொண்டு போய் கொலை செய்தார்கள். இது பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த சமயத்துல எந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டது, இதான் கவனிங்க, நீங்க நல்லா கொஞ்சம் கவனிச்சோம். எந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டதுன்னா, ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டும் அப்படின்னா, பயங்கரவாதிகள் கடத்திட்டு போயிருக்காங்க, அவங்களுடைய ஓன் ஆளு அதே JKLF கொள்கை தலைவர், அவர் அவங்களே பயங்கரவாதிகளை கடத்தி கொண்டு போய் கொண்டிருக்காங்க. ஏன்னா ஒத்து போகல அப்படிங்கிறதுக்காக. தனி மனித உயிர் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பா ஜம்மு காஷ்மீர் போலீஸுக்கு. ஆனா அதை ஒரு பயங்கரவாத செயலை மறைப்பதற்காக, அந்த பரப்புரையை தகர்த்து எறிவதாக பல செய்திகள் காஷ்மீர் ஊடகங்கள்ல வந்தது, செய்தித்தாள்கள்ல வந்தது. சரி, இதுதான் அவங்க செஞ்ச முக்கியமானது. ஏன் அப்படின்னா, இனிமே இந்த அப்துல் அஹாத் குரு அவர்கள், டாக்டர் அப்துல் அஹாத் குரு அவருடைய தேவை இனி தேவையில்லை. அவரால் இனிமே எதுவும் செயலாற்ற முடியாது, அவரை எடுத்துறது. ஏன்னா ஒருவேளை அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை போட்டு என்கொயரி வச்சாக்க எதையாவது உளறி கொட்டிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை முடிச்சு விட்டுட்டாங்க. சரி, இது ஒரு டாக்டர் 1990களிலேயே படித்த மிகவும் அறிவாளியான பிரபலமான ஒரு மருத்துவர். இன்னைக்கு அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட 8-10 மருத்துவர்கள் தகாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண பல விஷயங்கள் எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கலாம். நான் அதிர்ச்சி அடையலை, ஏன்னா இந்த ஸ்டோரி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சனால. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு மருத்துவர் வந்து உயிரை பாதுகாக்க வேண்டும், மருத்துவ உதவி கொடுத்து வசதி கொடுத்து பாதுகாக்க. ஆனா இந்த இடத்துல ஒரு மருத்துவர் ரிசின் அப்படிங்கிற ஒரு விஷ பொருளை கண்டுபிடிச்சு பல ஆயிரம் பேரை கொல்வதற்கு ரெடியா இருக்காருன்னா அவர் மருத்துவரா இல்ல அவர் சைத்தானா அப்படின்னு பார்க்கும்போது என்ன முடிவு பண்றோம்? மதம் மதம் மதம், வேற எதுவுமே எனக்கு முக்கியம் கிடையாது, மதம் தான் முக்கியம் அப்படின்னு நடந்து ஒரு பெண் டாக்டர் ஷஹிதா அப்படிங்கிற அவங்க இந்த மாதிரி செயலை, பெண் என்றாலே ஒரு தாய்மை உணர்வு வரும், ஒரு பாசம் வரும், அப்படி எல்லாம் இல்லாம இருந்திருக்குங்கிறது தான் மிக மிக வருந்தக்கூடிய செய்தி. எனக்கான அதிர்ச்சியே கிடையாது, ஏன்னா முன்னாடி தெரிஞ்சு. சரி, இது ஒண்ணு மட்டும் தானா அப்படின்னா இன்னும் 2-3 கேஸ் சொல்றேன் பாருங்க. அப்படிங்கிறவர் வந்து இந்த பாராளுமன்ற தாக்குதலில் ஈடுபட்டிருந்தார். அவர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டது. எல்லா பிரசிடென்ட் வரைக்கும் போச்சு, மெர்சி பெட்டிஷன் அதெல்லாம் எடுக்கப்பட்டது, பாராளுமன்றம் தாக்கப்பட்டது. அதனால அந்த படிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவர் MBBS படிச்சுட்டு டிராப் அவுட் ஆகி இந்த மாதிரி பயங்கரவாத செயல்கள்ல இஸ்லாமை சார்ந்த ஒரு மதம் சார்ந்த பயங்கரவாத செயல்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு விட்டார். அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி. இதுக்கு அடுத்ததா தான் இன்னைக்கும் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி JNU Delhi யில பாத்தீங்கன்னா பல பேர் எப்ப பார்த்தாலும் போராட்டம் நடக்கும் போதெல்லாம் அரசுக்கு எதிரான போராட்டம்னு இருந்துக்கும் போது என்ன மாதிரி கோஷங்கள் எழுப்பப்படும் அப்படின்னா, அப்சல் தேரா காட்டில் ஜிந்தா ஹை, ஓகே, ஹம் கரேங்கே துக்கடே துக்கடே பாரத் கோ அப்படிங்கிற கோஷம். குமார் கண்ணை, ஷேலா ரஷீத், உமர் காலித். இந்த உமர் காலிதை பத்தி போன வீடியோல சொல்லியிருக்கேன். அவர் வந்து இன்னும் பெயில் கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜுடிஷியரி சிஸ்டத்து மேல எனக்கு பயமா தான் இருக்கு. ஒருவேளை பெயில் கொடுத்து வெளியில விட்டாலும் விட்டுருவாங்க. என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? அரெஸ்ட் பண்ண முடியும் கேட்குறீங்களா?
அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. எப்படி செய்ய முடியும்? வக்கீல்கள் இருக்காங்க, எல்லாம் வெரி காஸ்ட்லி லாயர்ஸ் எல்லாருமே. ஸோ தயவு செஞ்சு ஸோ இந்த மாதிரி கோஷங்கள் ஜேஎன்யூல எழுப்பப்பட்டது. இன்னைக்கு எல்லாமே இங்க குறைஞ்சு குறைஞ்சு வந்து கம்யூனிஸ்ட் சார்ந்த மாணவர்களுடைய குழுக்கள், யூனியன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது ஜேஎன்யூ. அந்த மாதிரி தான் இருக்கு. நான் ஜேஎன்யூ பத்தி சொல்லும்போது ஏதோ எல்லாருமே 100% மாணவர்கள் அங்க வந்து இந்த மாதிரி சமூகத்துக்கு விரோதமாக நடந்து கொள்வாங்க, அப்படி கிடையாது. அந்த பர்சன்டேஜ் மிக அதிகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை, என்னுடைய கருத்து. சரி, அதுக்கு அடுத்ததா இன்னொரு முக்கியமான நபரை பத்தி சொல்றேன். 1993ல மும்பையில ஒரு மருந்து தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுல முக்கிய நபராக கைது செய்யப்பட்டு அவருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டு இறந்து போனவர் யாக்கூப் மேமான். இந்த யாக்கூப் மேமான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பாஸ் பண்றது? சில பேருக்குலாம் 8 அட்டம்ப்ட் 10 அட்டம்ப்ட் ஆகும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிளியர் பண்ணுது. ஆனா இவர் கிளியர் பண்ணி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா வந்திருக்காரு. அவர் தன்னை இஸ்லாமியத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டு 1993ல மும்பையில் நடந்த தாக்குதல் பல இடங்கள்ல நடந்தது. அதுல முக்கியமான நபரா இருந்தார், மூளையாக செயல்பட்டவர். இவர் கூட வந்து சஞ்சய் தத் அப்படின்னு ஒரு ஆக்டர் கூட இருந்தார். அவர்கிட்ட AK-47 ரைஃபிள்லாம் இருந்தது. அவரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. இந்த மாதிரிலாம் பல செய்திகள் நிறைய இருக்கு இவங்களை பத்தி பாத்தீங்கன்னா. உடனே கேட்கலாம், சார் சஞ்சய் தத் வந்து இஸ்லாமியர்னா? அவங்க அம்மா இஸ்லாமியர், நர்கீஸ் அப்படிங்கிறவங்க, புரிஞ்சுக்கோங்க. சுனில் தத் காங்கிரஸை சேர்ந்தவர், காங்கிரஸ் எம்பியா இருந்தாங்க. அவங்க அக்கா சகோதரி பிரியா தத் அப்படிங்கிற அவங்களும் காங்கிரஸ்ல எம்பியா இருந்தாங்க. காங்கிரஸ் அப்படின்னாலே நமக்கு நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சிரும். அதனாலதான் இந்த மாதிரி சில ஒரு சார்பான நிலையை எடுத்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஸோ நான் இந்த மாதிரி 22 வருடங்களுக்கு அப்புறமா 2015, 1993ல இருந்து 2015, 22 வருஷத்துக்கு அப்புறமா யாக்கூப் மேமானுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த மாதிரி இப்ப ஜுடிஷியல் சிஸ்டத்தை பாருங்க. இறந்தவர்கள் குடும்பங்கள்லாம் அப்படியே நொந்து நூலா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தண்டனை கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஜுடிஷியல் சிஸ்டம் அந்த மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சரி, இது மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விதை ஒரு விதைக்கப்பட்டுள்ளதுன்னா இது எல்லாமே ஏதோ புதுசா ஒயிட் காலர் பயங்கரவாதம் தலையெடுத்து விட்டது அப்படின்னு ஒரு நேரேட்டிவை செட் பண்றாங்க, அது பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு நீண்ட கால ஸ்ட்ராட்டஜி, லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. எப்படி அப்படின்னா, முதல்ல வந்து அடித்தட்டு மக்கள் தான் பயங்கரவாதத்தில் இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி படித்த மேதாவிகள், நல்ல ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க, கரியர்ல இருக்கிறவங்க, வேலையில இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவர்கள் கூட டாக்டர், சிஏ, என்ஜினியர், இவங்க எல்லாருமே இந்த மாதிரி பயங்கரவாத செயல்களில் ஏன் ஈடுபடுறாங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு அந்த மாதிரி சமூக சீர்கேடா இருக்கு. அந்த சமூகம் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கும் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கும் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கும் இஸ்லாமியர்களுடைய பழக்க வழக்கங்களுக்கும் எதிராக உள்ளது அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணணும். பாருங்க, அடித்தட்டு மக்கள் மட்டும் கிடையாது, மற்றவர்களும் இதுல சேர்ந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படித்தவர்களே உணர ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமா இது இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கு இந்த நாட்டுல, அதனால நாங்க வந்து வெறுத்து போய் ஒரு விரக்தியில வேற வழி தெரியாம, ஏன்னா அரசு எங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கொடுப்பதில்லை, அதனால நாங்க இந்த மாதிரி நிகழ்வுகளை நடத்தி அரசினுடைய கவனத்தை ஈர்க்கிறோம், அதே மாதிரி உலக நாடுகளுடைய கவனத்தையும் ஈர்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்தா என்ன ஆகும்? இந்தியாவை வந்து உடனே human rights violation, freedom of religion இல்ல அப்படின்னு சொல்லி சாங்ஷன்ஸ் எல்லாம் போடாங்க. அதற்கான ஒரு பரப்புரை, அதற்கான ஒரு முன்னெடுப்பு, அதற்கான ஒரு நேரேட்டிவ், இது ஒரு long term agenda, long term ஸ்ட்ராட்டஜியாக இந்த பயங்கரவாத குழுக்கள், அடிப்படைவாதிகள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், ரேடிகல்ஸ் சொல்லக்கூடியவர்களால முன்னெடுக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா கட்டமைக்கப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையா இருக்கு இதுல. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, படித்தவர்களோ படிக்காதவர்களோ, நல்ல தொழில இருப்பவர்களோ இல்ல சாதாரண கூலி வேலை செய்வர்களோ, மதம் தான் முக்கியம், மதத்துக்காக நீ தியாகம் செய்ய வேண்டும், மற்றது எல்லாமே கடைசியில இருக்கக்கூடிய இதுதான், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாடோ நாட்டுப்பற்றோ இந்த நாட்டுடைய பாதுகாப்போ வளர்ச்சியோ அது எல்லாமே கடைசியாக கொடுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம். மதம் மட்டும்தான் முதல் தரமான முக்கியத்துவம். அதற்காக நீ உன்னுடைய தியாகத்தை செய்வதனாலே உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பலவிதமான பரப்புரைகள் செய்யப்பட்டு மூளைச்சலவை செய்யப்பட்டு அதனாலதான் இந்த மாதிரி. இதுல குறிப்பா எந்தெந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்படுதுன்னா, முதல்ல வந்து இஸ்லாம் என்றாலே இந்த நாட்டின் பெரும்பான்மையான மக்கள்கள் தாக்குதல் செய்கிறார்கள், அவங்களுடைய அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மத சுதந்திரம் இல்லாதது தவிர வேண்டுமென்றே எங்களை தூண்டுகிறார்கள், அவர்களுடைய மதத்தை எங்களுடைய வழிபாட்டு தலங்கள் மூலமாக எடுத்து ஊர்வலம் செல்கிறார். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு செஞ்சு உலகளாவுல ஒரு தவறான செய்தி பரப்புரை நடந்துகிட்டு வருது. இதுதான் முக்கியமான செய்தி. இதைத்தான் அவங்க முன்னெடுத்து செய்யறாங்க. ஸோ இந்த தகவல் எல்லாமே உங்ககிட்ட வச்சிருக்கேன். என்னுடைய கருத்து, நான் முதல்ல சொன்ன மாதிரி, நான் இந்த டாக்டர்கள்லாம் இந்த மாதிரி மருத்துவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்ற பார்த்து அதிர்ச்சி அடையலை. ஏன்னா நான் முன்னாடியிலேருந்தே இதெல்லாம் படிச்சேன். உங்க கருத்துக்களை தெரிவிக்கவும், எனக்கு அதை படிச்சு இன்னும் என்னென்ன மாதிரிலாம் எப்படிலாம் நீங்க அனலைஸ் பண்றீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவல் எனக்கு இருக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.